ಆಪರಾಂತಪನೊಲುಮೆಯಿಂದ ಸದಾ ಪರೋಕ್ಷಿಗಳೆನಿಸಿ ಭಗವದ್ರೂಪಗುಣ ಮಹಿಮೆಗಳ ಸ್ವಪತಿಗಳಾನನದಿ ತಿಳಿವ. ಸೌಪರ್ಣಿ ವಾರುಣಿ ನಗಾತ್ಮಜರಾಪನಿತು ಬಣ್ಣಿಸುವೆ ಎನ್ನ ಮಹಾಪರಾಧಗಳು ಎಣಿಸದೀಯಲಿ ಪರಮಮಂಗಳವಾ.
குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிற இந்த சீரீஸில் இது நூற்றி அறுபத்தைந்தாவது எபிசோட். ஸோ இதுவரை எங்களுக்கு கொடுத்து வந்த அன்புக்கும் அதற்கும் மிக்க நன்றி. இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, ஆக்சுவலி விநாயகர் சதுர்த்தி வருது, விநாயகர் பாட்டு எடுத்துக்கலாம்னு பார்த்தோம். அப்புறம் சரி பார்வதிக்காக இந்த தடவை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்வதி பாட்டு எடுத்தோம். பார்வதி பாட்டுல ஒரு வித்தியாசமாக எடுத்தோம். ஏன்னா இந்த பாட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அக்கா கேளே நின்னதபஸியரொளகொப்பா முக்கண்ணனாக இவரந்தே அப்படின்னு. அதாவது இப்போ பார்வதி தேவி வந்து அது முன் வந்து சதியாக இருக்கா. அப்போது தக்ஷ பிரதாப பிரஜாபதிக்கு மகளாக பிறக்கும் பொழுது அவர் என்ன பண்ணாங்க, தக்ஷ பிரஜாபதி ஒரு யாகம் செய்கிறார். அப்போது சிவனை அழைக்காமல் அவர் அவமதிக்கிறார். பட் அந்த யாகத்துக்கு இவ வரா, சதிதேவி வருகிறார். வந்துட்டு பார்த்தா சதிதேவியும் மதிக்கிறதில்லை, அவர் புருஷனையும் மதிக்கிறதில்லை, அவருக்கு அவிபாகமும் கொடுப்பதில்லை. அப்போ அவளுக்கு ரொம்ப கோபம் வந்து அவர் தந்தையுடன் சண்டையிடுகிறாள். ஆனால் அவருடைய தந்தை அவளை அவமதித்து அனுப்பிவிடுகிறார். அப்போ அவளுக்கு வந்து அவமானம் ஏற்பட்டு என்ன பண்ணுறா, அந்த அக்னி குண்டத்திலே விழுந்து உயிரை விடுகிறாள். அவள் விடும்பொழுது ஒரு பிரதிஜை எடுக்கிறாள், நான் மீண்டும் பிறப்பேன், மீண்டும் பிறந்து அந்த சிவனையே மணப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதி ஒரு பிரதிஜை எடுத்துக்கொண்டு வந்து இறந்து விடுகிறாள். ஸோ அந்த சதிதேவி என்னென்ன பா பர்வதராஜனுக்கு பார்வதியாக பிறக்கிறாள். அந்த பார்வதி என்ன பண்ணுறா, சின்ன குழந்தையாக இருக்கும் போதிலிருந்தே அந்த சிவனையே மணப்பது என்று எண்ணத்துடன் தவம் செய்து வருகிறாள். இந்த நேரத்தில் சிவன் என்ன செய்கிறான், சதியை இழந்த வருத்தத்தில் தவசியில் உட்கார்ந்து விடுகிறார். அவர் தபஸ் செய்து கொண்டிருக்கிறார். எந்த விதமான எதிலும் ஈடுபாடு காட்டாமல் எப்பொழுதும் தபஸே செய்து கொண்டிருக்கிறார். இப்போ அந்த சிவனை நோக்கி இவள் வந்து தபசு செய்வதும் தினமும் அவரை குறித்தே எண்ணிக் கொண்டிருப்பதுமாக இருக்கிறாள். இவரது தோழிகள் எல்லாம் வந்து இவர்களை கிண்டல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போது நாரதர் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா, இவனை நீ வந்து எதுக்கு சிவனையே கல்யாணம் பண்ணிக்கிற, நீ வந்து ஸ்ரீஹரியை கல்யாணம் பண்ணலாம், நிறைய தேவர்கள்லாம் இருக்காங்களே அப்படின்னு கேட்கும்போது அவள் இல்லை, நான் வந்து எப்பவுமே சிவனையே மனம் முடிக்க வேண்டும் என்று உறுதியுடன் இருக்கிறேன்கிறா. அப்போ நாரத முனிவரும் அதை பார்த்து மகிழ்ந்து அவருடைய தந்தையான பர்வதராஜனிடம், கிரிராஜன் இருக்கிறானே அவரிடம் சென்று, இந்த பார்வதியை நீ வந்து அந்த சிவனுக்கே மனம் முடித்து விடக்கூடப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இந்த செய்தி வந்து தோழியர்களுக்கு செல்கிறது. அப்போ தோழியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இவரை வந்து ஒரு கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு பாட்டு இது, அவ்வளோதான். பார்வதி தேவியை அவங்க என்ன பண்ணாங்க, கல்யாணம் நிச்சயமாக இருக்கிற பார்வதி, யாருடன் கல்யாணம் நிச்சயமாக இருக்கிறது, சிவனுடன் கல்யாணம் நிச்சயமாக இருக்கிறது. அந்த பார்வதியை அவருடைய தோழியர்கள் வந்து கேலி செய்து பாடுவது போல இந்த பாடல் அமைந்துள்ளது. இது ஒரு நிந்தாஸ்துதி மாதிரி தான். அதாவது சிவனை பற்றி அப்படியே ஒரு இதாக கூறி, கேலியாக கூறி, இப்படியா நீ கல்யாணம் பண்ணி உனக்கு இவனுக்கு தான் வந்து உன்னை நிச்சயப்படுத்தியிருக்காங்க, உனக்கு வந்து கல்யாணம் கொடுக்கணும்னு தீர்மானம் செய்திருக்கிறார்கள், இத்தகைய உனக்கு தான் உன்னை கொடுத்து திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று உன்னுடைய தந்தையார் திருமணம் செய்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேலி பண்ணுறாங்க. அந்த பாட்டு தான் அக்கா கேளே தபசியரொளகொப்பா முக்கண்ணனாக முக்கண்ணனுக்கு ஈவரந்தே நின்ன மூக்கண்ணனிಗೆ ஈவரந்தே அப்படின்ட்டு. இந்த பாடல் பார்த்தீங்கன்னாக்கா காக்கண்டிகி ஸ்ரீ கிருஷ்ணதாசர் எழுதிய பாடல். இதெல்லாம் ரொம்ப ரேரான சாங்ஸ். இதெல்லாம் காக்கண்டி கிருஷ்ணதாசர் பாடல்கள்லாம் ரொம்ப அரிய பாடல்கள். தமிழ்நாட்டில் அவ்வளவாக பிரபலமாக அறியப்படாத பாடல்கள், பாடப்படாத பாடல்கள். இந்த காக்கண்டிகி ஸ்ரீ கிருஷ்ணதாசர் அப்படிங்கிறது யாருன்னாக்கா ஸ்ரீ மகிபதி தாசருடைய மகன். மகிபதி தாசருக்கு இரண்டு மகன்கள், ஒன்று கிருஷ்ணராயா, இன்னொன்று தேவராயான்ட்டு. இந்த தேவராயாங்கிறவர் என்ன பண்ணுறாருனாக்கா ஒரு சிறு குறுநில மன்னனாக மாறி போர் வீரனாக மாறி போய்விடுகிறார். இந்த கிருஷ்ணராயா என்ன பண்ணுகிறார்னா அவர் தந்தையை போல இவரும் தாசராகிறார். தாசராகி ஸ்ரீ கிருஷ்ணதாசரு அப்படிங்கிற பேரில் கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினேழு அங்கிதங்களை கொண்டு பாடல்களை இயற்றுகிறார். இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்போது வரை. இவர் பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணதாசரோட முத்திரைகள்னு எடுத்திங்கன்னா எக்கச்சக்கம். மகிபதி நந்தன, மகிபதி கந்தா, மகிபதி சுத, மகிபதி சுத பிரபு, மகிபதி நந்தன கைவாரி, மகிபதி சின்ன பிரபு, மகிபதி பதிஜ, மகிபதி அணுக, மகிபதி பாப்பா மகிபதி, குரு மகிபதி பிரபு, தந்தே மகிபதி, தந்தே மகிபதி நந்தன, தந்தே குருவர மகிபதி, இது போல் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது அங்கிதங்களை கொண்டு இவர்கள் பாடல்களை இயற்றுகிறார். மிக அருமையாக பாடல்களை இயற்றக்கூடியவர் இவர். அவருடைய இந்த பாடலாக தான் நாம் இந்த எடுத்துருக்கோம். அவர் எழுதிய ஒரு பாடலை தான் இந்த முறை நாம் இந்த கௌரி பூஜையை முன்னிட்டு அந்த பாடலை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை திருமதி வனிதா பாட்டில் அவர்கள் பாடி கொடுத்திருக்கிறார்கள். வனிதா பாட்டில் யாருன்னாக்கா நம்மளுக்கு எப்போவுமே இந்த சேனலில் உதவி செய்து கொண்டிருக்கின்ற, இந்த சேனலை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற திரு அனந்த்குமார் பாட்டில் அவருடைய மனைவி. ஸ்ரீ அனந்த்குமார் பாட்டில் பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து தாச சாகித்யத்திலே மிகவும் பற்றுடையவர். அதே போல் நிறைய நாலேஜும் இருக்கிறவர் அவர். ஸோ அவருடைய மனைவி இது. அவர் இந்த தடவை இந்த பாடலை பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா முதலில் திருமதி வனிதா பாட்டில் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, திருமதி வனிதா பாட்டில் பாடிய பாடலை கேட்போம்.
ಅಕ್ಕ ಕೇಳೆ ನಿನ್ನ ತಪಸಿಯಾರೊಳಗೊಬ್ಬ ಮುಕ್ಕಣ್ಣಾಗಿ ವಾರಂತೆ, ಮುಕ್ಕಣ್ಣಾಗಿ ವಾರಂತೆ. ಅಕ್ಕ ಕೇಳೆ ನಿನ್ನ ತಪಸಿಯಾರೊಳಗೊಬ್ಬ ಮುಕ್ಕಣ್ಣಾಗಿ ವಾರಂತೆ, ಮುಕ್ಕಣ್ಣಾಗಿ ವಾರಂತೆ. ಮೂರ್ಖನೋ ಗಿರಿರಾಜ ವಿಗಡ ಮುನಿ ಮಾತನೆ ಲೆಕ್ಕಿಸಿ ಮದುವೆ ಮಾಡಿ ಕೊಡುವವನಂತೆ. ಅಕ್ಕ ಕೇಳೆ ಅಕ್ಕ ಕೇಳೆ ನಿನ್ನ ತಪಸಿಯರೊಳಗೊಬ್ಬ ಮುಕ್ಕಣ್ಣಾಗಿ ವಾರಂತೆ, ಮುಕ್ಕಣ್ಣ ಗೀವರಂತೆ. ತಲೆಯೆಲ್ಲ ಜಡೆಯಂತೆ ಅದರೊಳಗೆ ಜಲವಂತೆ, ತಿಲಕಾಪಣಿಗೆ ಬಾಲ ಚಂದ್ರನಂತೆ. ತಲೆಯೆಲ್ಲ ಜಡೆಯಂತೆ ಅದರೊಳಗೆ ಜಲವಂತೆ, ತಿಲಕ ಫಣಿಗೆ ಬಾಲ ಚಂದ್ರನಂತೆ. ಹೊಳೆವಾ ಕಿಡಿಗಣ್ಣಂತೆ ನಂಜು ಗೊರಳನಂತೆ, ಸಲೆರುಂಡ ಮಾಲೆಯ ಕೊರಳಿಗಾಕಿದನಂತೆ. ಅಕ್ಕ ಅಕ್ಕ ಕೇಳೇ ನಿನ್ನ ತಪಸಿಯರೊಳಗೊಬ್ಬ ಮುಕ್ಕಣ್ಣಾಗಿವರಂತೆ, ಮುಕ್ಕಣ್ಣ ಗೀವರಂತೆ. ಉರಗಭೂಷಣನಂತೆ ಭಸ್ಮಾಲೇಪನಂತೆ, ಕರಿಯ ಚರ್ಮಾಂಬರ ಉಡುಗೆಯಂತೆ. ಉರಗಭೂಷಣನಂತೆ ಭಸ್ಮಾಲೇಪನಂತೆ, ಕರಿಯ ಚರ್ಮಾಂಬಾರ ಉಡುಗೆಯಂತೆ. ತಿರಿದುಂಬುವವನಂತೆ ಬಿಳಿಯ ಮೈಯವನಂತೆ, ನಿರುತ ಡಮರುವ ಬಾರಿಸುವ ಜೋಗಿಯಂತೆ. ಅಕ್ಕ ಕೇಳೇ ಅಕ್ಕ ಕೇಳೇ ನಿನ್ನ ತಪಸಿಯರೊಳಗೊಬ್ಬ ಮುಕ್ಕಣ್ಣಾಗಿವರಂತೆ, ಮುಕ್ಕಣ್ಣ ಗೀವರಂತೆ. ಹಡೆದವಾಳಿಲ್ಲವಂತೆ ಎತ್ತ ನೇರುವನಂತೆ, ಅಡವಿಗಿರಿಗಳೋಳು ಇಪ್ಪನಂತೆ. ಹಡೆದವಳಿಲ್ಲವಂತೆ ಎತ್ತ ನೇರುವನಂತೆ, ಅಡವಿಗಿರಿಗಳೋಳು ಇಪ್ಪನಂತೆ. ಒಡನೆ ಹುಲಿದೊಗಲಿನ ಹಾಸಿಗೆ ಇಹುದಂತೆ, ನುಡಿಗೊಮ್ಮೆ ರಾಮ ಎಂಬ ಸ್ಮರಣೆ ಇಹುದಂತೆ. ಅಕ್ಕ ಕೇಳೇ ನಿನ್ನ ತಪಸಿಯರೊಳಗೊಬ್ಬ ಮುಕ್ಕಣ್ಣಾಗಿವರಂತೆ, ಮುಕ್ಕಣ್ಣ ಗೀವರಂತೆ. ಮಾರಾನ ರಿಪುವಂತೆ ಐದು ಮೋರೆಯಂತೆ, ಆರು ಇಲ್ಲದ ಪಾರದೇಶಿಯಂತೆ. ಮಾರಾನ ರಿಪುವಂತೆ ಐದು ಮೋರೆಯಂತೆ, ಆರು ಇಲ್ಲದ ಪಾರದೇಶಿಯಂತೆ. ಧಾರುಣಿಯೊಳುಗೂರು ಮಹಿಪಾತಿ ಸುತ ಪ್ರಭೋ, ಧಾರುಣಿಯೊಳುಗೂರು ಮಹಿಪಾತಿ ಸುತ ಪ್ರಭೋ, ಭವತಾರಕ ಶಿವನೆಂದು ಮೊರೆ ಹೋಗುವಬೇಕಂತೆ. ಅಕ್ಕ ಕೇಳೇ ಅಕ್ಕ ಕೇಳೇ ನಿನ್ನ ತಪಸಿಯರೊಳಗೊಬ್ಬ ಮುಕ್ಕಣ್ಣಾಗಿವರಂತೆ, ಮುಕ್ಕಣ್ಣಾಗಿ ವರಂತೆ. ಮೂರ್ಖನೋ ಗಿರಿರಾಜ ವಿಗಡ ಮುನಿ ಮಾತನ ಲೆಕ್ಕಿಸಿ ಮದುವೆ ಮಾಡಿ ಕೊಡುವವನಂತೆ. ಅಕ್ಕ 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 ಕೇಳೆ ನಿನ್ನ ತಪಸಿಯರೊಳಗೊಬ್ಬ ಮುಕ್ಕಣ್ಣಾಗಿ ವರಂತೆ, ಮುಕ್ಕಣ್ಣಾಗಿ ವರಂತೆ.
பாடலை திருமதி வனிதா பாட்டீல் அவர்கள் மிக நன்றாக பாடியிருந்தார். அவர் பஜனை மண்டலிலே கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தைந்து வருடம் பாடிக்கொண்டு வருபவர். அதனால் அவருக்கு இது பாடலாம் ரொம்ப பாடுறதெல்லாம் ரொம்ப சர்வ சர்வ சகதம், ரொம்ப நல்லா பாடி கொடுத்துருந்தாங்க. அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது இந்த நேரத்தில் நான் திருமதி பாட்டீல் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் என்ன நிறையா ஹெல்ப் பண்ணுறாரு. அதே மாதிரி திரு பொள்ளாச்சியைச் சேர்ந்த திரு வி ராமமூர்த்தி அவர்கள் ஒரு மிக அருமையான காரியம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தாச சாகித்யங்கள்லாம் தொகுத்து அழைத்து கொண்டிருக்கிறார். ஒரு விஷய களஞ்சியமாக இருக்கிறார். ஒரு தாச சாகித்யங்களை பற்றிய ஒரு ட்ரெஷர் அவர். இந்த வயதிலையும் அவர் வந்து சளைக்காமல் நிறைய சாதனை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த மகிபதி தாசரை பற்றிய சில விவரங்களை அவர் தான் எனக்கு கொடுத்திருந்தார். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டோட பல்லவிக்கும் அனுபல்லவிக்கும் போவோம். இந்த பாட்டு எப்படின்னாக்கா, அந்த முன்னாடியே சொன்ன மாதிரி தான், அந்த பார்வதியுடைய தோழியர்கள்லாம் வந்து இந்த சிவபெருமானை பற்றி கேலியாக சொல்லி இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா உங்க வீட்டில் நிச்சயம் பண்ணியிருக்காங்களாமே, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு நிந்தாஸ்துதி இது. அதாவது சிவபெருமானை இழிவுபடுத்த போல சொல்லி அவருடைய பெருமைகளை கூறக்கூடிய ஒரு பாடல் இது. அக்கா கேளே நின்ன தபசியரொಳಗೊಬ್ಬ முக்கண்ணக ஈவரந்தே நின்ன முக்கண்ணக ஈவரந்தே. உன்னை அந்த மூன்று கண்ணை உடைய ஒரு தபசி ஒருத்தன் இருக்கிறான். ஒரு காட்டிலே தபஸ் செய்து கொண்டிருக்கிறான். ஜடாமுடியை எல்லாம் வைத்துக் கொண்டு அங்கே சுடுகாட்டில் அமர்ந்து தபம் செய்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு உன்னை கல்யாணம் செய்து வைக்க போகிறாராம்மா, கேட்டியா நீ இதை அப்படின்னு சொல்றாங்க. எப்ப யார் சொல்லி செய்கிறாங்க இதை? ಮೂರ್ಖನೋ ಗಿರಿರಾಜ ವಿಕಟಮುನಿ ಮಾತನ್ನೇ ಲೆಗ್ಗಿಸಿ ಮದುವೆ ಮಾಡಿ ಕೊಡುವವನಂತೆ. அந்த விகடமுனி இருக்கிறார் இல்லையா, நாரதமுனி, அவர் தான் வந்து சொல்றார் இல்லையா, நீ வந்து பார்வதியே வந்து சிவனுக்கே மனமுடித்து கொடுத்து விடுன்னு அந்த பர்வதராஜனுக்கு சொல்றாரு, கிரிராஜனுக்கு. ஸோ அந்த முனிராஜன் என்ன மூர்க்கனாமா, அவனுக்கு என்ன மூளை இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஜ ஜடாமுடியை தெரித்து கொண்டு காட்டிலே தவம் செய்து கொண்டிருக்கிற ஒருவனுக்கு அவனுக்கு திருமணம் செய்து கொடுப்பான் அப்படிங்கிற மீனிங்ல மூர்க்கனோ கிரிராஜா விகடமுனி மாத்தன்னே லெக்கிசி, அந்த விகடமுனி இருக்கிறார் இல்லையா நாரதர், அவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னை அந்த சிவபெருமானுக்கு மனம் முடித்து கொடுப்பதாக முடிவு செய்திருக்கிறானேம்மா, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுதான் இந்த பல்லவி அனுபல்லவியோட அர்த்தம். இப்போ சிவனை பற்றி விவரிக்கிறார்கள். ஒரு கேலியா சொல்ற மாதிரி சொல்லி அவனுடைய பெருமையை விளக்குகிறார்கள். தலையெல்லா ஜடையந்தே அதரொಳಗೆ ஜலவந்தே.
ತಿಲಕ ಪಣಿಗೆ ಬಾಲಚಂದ್ರನಂತೆ, ಹೊಳಿವ ಕಿಡಿ ಕಣ್ಣನಂತೆ, ನಂಜು ಕೊರಳನಂತೆ, ಸೆಲರುಂಡ மாலைய ಕೊರಳಲ್ಲಿ ಹಾಕಿದನಂತೆ. தலையில் என்ன இருக்கு? தலையெல்லாம் ஜடையந்தே, தலையெல்லாம் ஜடையாமா அவனுக்கு. ஒன்றும் அவர் அழகான பின்னிய இந்த கூந்தெல்லாம் கிடையாது அவருக்கு, ஒரே ஜடாமுடி. அந்த மாதிரி ஜடாமுடியை உடையவனாமாம் அவன். அதனொಳಗೆ ஜலவந்தே, அந்த ஜடாமுடிக்குள்ள தண்ணி இருக்கான். யாரு? கங்கையை சொல்றாங்க. அதனொಳಗೆ ஜலவந்தே திலக பணிಗೆ பாலச்சந்திரனந்தே, நெத்தியில் என்ன வச்சிருக்கான் தெரியுமா? ஒரு பாலச்சந்திரனை வைத்துக் கொண்டிருக்கிறான், பிறைச்சந்திரனை சூடிக்கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. ஒளிவ கிடிக்கண்ணனந்தே, அப்படியே பிரகாசிக்கின்ற அந்த அனல் பறக்கக்கூடிய கண்ணை உடையவனாக இருக்கின்றான். அம்மா உனக்கு பார்த்திருக்கின்ற அந்த மணமகன் இருக்கிறான் இல்லையா, நெற்றியில கண்ணை வைத்துக்கொண்டு அதிலிருந்து என்ன பண்ணுதான்? அனல் பறக்கக்கூடிய கண்களை உடையவனாக இருக்கிறான். நஞ்சு கொரளனந்தே, அவனுடைய தொண்டையிலே என்ன இருக்கான்? விஷம் இருக்கிறதாம். தொண்டையிலே விஷத்தை உடையவனாம் அவன். சலருண்ட மாலைய குரலி ಹಾಕಿದನಂತೆ. காலையில் கழுத்துல என்ன மணிமாலை போட்டிருக்கான்னு நினச்சியா, முத்து மாலை போட்டிருக்கான்னு நினச்சிட்டு இருக்கியாமா நீ? இல்லை இல்லை, கழுத்துல என்ன மண்டையோட்டினால் அணிந்த மாலையை அணிந்து கொண்டிருக்கிறான் அவன். அத்தகைய ஒருவனுக்கு உன்னை மனம் முடித்து தரப்போகிறார்களாம் அம்மா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். ಉರಗಭೂಷಣಂತೆ ಭಸ್ಮಲೇಪನಂತೆ ಕರಿಯ ಚರ್ಮಾಂಬರ ಉಡು ಉಡುಗೆಯನಂತೆ ತಿರಿದುಂಬವನಂತೆ ಬಿಳಿಯ ಮೈಯನಂತೆ ನಿರುತ ಡಮರುವ ಬಾರಿಸುವ ಜೋಗಿಯನಂತೆ. உரகபூஷணனಂತೆ என்ன போட்டிருக்கான்? மண்டையோட மாலை மட்டும் இல்லை, அது கூட நான் ஒரு பாம்பை வேற கழுத்தில் வச்சிருக்காமா, ஒரு அதை அதை ஆபரணமாக அணிந்து கொண்டிருக்கிறான். ஒரு பாம்பை ஆபரணமாக அணிந்து கொண்டிருக்கிறான் அம்மா அவன். பஸ் பஸ்மலேபனந்தே, பஸ்மத்தை அந்த விபூதியை சாம்பலை இடுகாட்டிலே இருக்கிற சாம்பலை உடம்பெல்லாம் பூசிக்கொண்டிருக்கிறான் அம்மா அவன். கரிய சர்மாம்பர உடுகையனந்தே, அந்த யானை தோளாலான ஒரு உடையை உடுத்தி கொண்டிருக்கின்றான் அவன். திருதும்பவனந்தே, திரிந்து அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து சாப்பிடுவானாம்மா அவன். இந்த மாதிரி ஒரு ஆளுமா அவன், ஒரு இடத்துல இருக்க மாட்டான், திரிந்து அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து உண்பவனாம் அவன். விளிய மையனந்தே, வெண்மையான உடலை உடையவனாம் அவன். நிறுத்த எப்பொழுதும் டமருவ பாரிசுவ ஜோகியனந்தே, எப்பொழுதும் அந்த உடுக்கை இருக்கிறதே அதை வாசி கொண்டிருக்கின்ற ஒரு யோகியாம் அவன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு தாம்மா உன்னை மனம் முடிக்கப் போகிறார்கள் அப்படின்ட்டு இந்த விஷயத்தை பார்வதி தேவிக்கு அவருடைய தோழிகள் தெரிவிக்கிறார்கள். ಹಡದವಳಿಲ್ಲವಂತೆ ಎತ್ತ ನೇರುವನಂತೆ ಅಡವಿಗಿರಿಗಳೊಳು ಇಪ್ಪನಂತೆ ಒಡನೆ ಪುಡಿ ತಗೊಳ್ಳದ ಹಾಸಿಗೆ ಇಹು ಇಹುನಂತೆ ಇಹುದಂತೆ ನುಡಿಗೊಮ್ಮೆ ರಾಮರಾಮ ಎಂಬ ಸ್ಮರಣ ಇಹುದಂತೆ. ಹಡದವಳಿಲ್ಲವಂತೆ, இவரை பெற்றவள் யாரும் இல்லை. ஏன்னா இவர் பிரம்மனுடைய புருவத்திலிருந்து தோன்றியவன் சிவன் அப்படிங்கிறது தான் வந்து துவைத சித்தாந்தத்தில் வரக்கூடிய ஒரு கதை. அதாவது பிரம்மனுடைய புருவத்திலிருந்து தோன்றியவர் தான் சிவன். அதனால் அவருக்கு வந்து அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். அதனால தான் ஹடதவள் இல்லை வந்து எத்தனேருவனந்தே, அந்த எருதின் மேலே ஏறி போகக்கூடிய அவனுக்கு வாகனம் என்ன தெரியுமாமா? அவனுக்கு அவர் என்ன க ரதத்தில் போவார்னு நினச்சிருக்க, இல்லை, அவர் எருது மேலே ஏறி போகக்கூடியவர். அடவிகிரிகளோடு இப்பனந்தே, காடிலும் மலைகளிலும் இருப்பவனாம். அவனுக்கு வீடு அரண்மனை இது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுமா. அவனுக்கு என்ன தெரியுமா இருப்பான், எங்கேயும் காட்டிலேயோ அல்லது மலைமேட்லேயோ இருக்கக்கூடியவனாம். உடனே புலி தொகலத ஹாசிகை இகுனந்தே இகுதந்தே, அவனுக்கு வந்து அவனுடன் புலித்தோளால் ஆன படுக்கை இருக்குமா. அவனை பஞ்சுமெத்தை போட்டு படுப்பான்னு நினச்சிட்டு இருக்கியா? அந்த மாதிரிலாம் கிடையாதுமா. அவன் எதில் படுத்துக்கிறான் தெரியுமா? புலித்தோளால் ஆன ஒரு படுக்கையில் படுத்துக்கொள்பவனாம் அவன். நுடிகொம்மே ராமராமா எம்ப ஸ்மரணைகுதந்தே, எப்பொழுதும் எப்போ ஒவ்வொரு நொடியிலுமே ராமா ராமா என்று ஸ்மரணை செய்து கொண்டிருப்பானாம் அவன் அப்படின்றார். என்ன பரம வைஷ்ணவர் அவர் சிவன், ராமனுடைய பரமபக்தன் அவன். அதனால தான் நொடிக்கு ஒரு முறை ராமா ராமா என்று ஸ்மரித்து கொண்டே இருப்பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். இந்த இடத்துல அவர் என்ன பண்ணிருக்காருனாக்கா, மகிபதி சுத பிரபோ அப்படிங்கிற ஒரு அங்கிதத்தை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். அவருக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய அங்கிதங்கள் இருக்கு. அதில் ஒன்று இந்த மகிபதி சுத பிரபு. இதை கொண்டு வந்து இந்த பாடலை இப்பொழுது நமது ஸ்ரீ கிருஷ்ணதாசர் முடிக்கிறார். மாரண ரிபுವಂತೆ ಐದು ಮೋರೆಯನಂತೆ ಆರು ಇಲ್ಲದ ಪರದೇಶಿಯಂತೆ ತಾರುಣಿಯೋಳು ಗುರುಮಹಿಪತಿ ಸುತಪ್ರಭೋ ಭವಧಾರಕ ಶಿವನೆಂದು ಮೊರೆ ಹೊಕ್ಕ ಮೊರೆ ಹೋಗಬೇಕಂತೆ. அதாவது மாரண ரிப்புவந்தே, அந்த மன்மதன் இருக்கிறானே, அந்த மன்மதனுடன் எதிரியாம் இவன், மன்மதனுக்கு எதிரி இவன். ஐந்து மோரையனந்தே, இவனுக்கு ஐந்து முகங்களை உடையவன் இல்லையா? சிவனுக்கு பஞ்சமுகம் சொல்றான் இல்லையா, ஐந்து முகங்களை உடையவனாம் சிவன். ஆறு இல்லாத பரதேசியந்தே, இப்போ என்ன இருக்கா அவனுக்கு? போன ஜென்மத்தில் ஒரு ஒரு மனைவி இருந்தால் அவளும் இல்லை, குழந்தைங்களும் இல்லை, யாரும் இல்லை. இப்போ யாரா இருக்கான் அவன்? ஒரு பரதேசி, அவனுக்கு யாருமே இல்லை. இவர் கல்யாணம் பண்ண பிறகுதான் அவருக்கு வந்து பார்வதிக்கு பிறகுதான் சுப்பிரமணியன் பிறக்கிறார், விநாயகர் பிறக்கிறார், அதெல்லாம் அப்புறம் தான். இப்போ என்ன, அவர் ஒரு பரதேசி தான், யாருமே அவருக்கு இல்லையா. இந்த உலகத்திலே தாருணிகளோ குரு மகபதி சுத பிரபோ, இந்த குரு என்னுடைய இஷ்டதெய்வமான குரு மகபதி இருக்கிறாரே, அவனுடைய பிரபுவான சிவனே பவதாரக சிவன் எந்தோ, இந்த நம்முடைய இந்த உலக உடைய துன்பங்களிலிருந்து விடுவிக்கக்கூடிய சிவன் என்று யார் அவனை சரணடைகிறார்களோ அவர்களுக்கு அருள் புரிபவனாம். மொறை ஒக்க ಹೊರಬೇಕಂತೆ, அது அவனுக்கு சரணடைய வேண்டுமாம்.
அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை முடிக்கிறார். ஸோ நாம் ஸ்ரீ கிருஷ்ணதாசரு, அதாவது மகுபதிதாசருடைய திருக்குமாரர் எழுதிய ஒரு பாடலை இந்த பார்வதி கௌரி பூஜை என்று நாம் கேட்டோம். இந்த பாடலை நாமும் இந்த கௌரி பூஜை என்று பாடி அந்த கௌரியின் அருளை பெறுவோமாக என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.